அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தால் ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கையை அடுத்து வளைகுடா பிராந்தியத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்க உலக நாடுகள் கொண்டு வந்த ஒப்பந்தத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து ஒப்பந்தம் பலவீனமானதாக கூறி அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் முதல் முறையாக பதவியேற்ற பிறகு கடந்த 2018ஆம் ஆண்டு அந்த ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியது. அதன் பிறகு ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருந்த உறுதிமொழிகளை ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக மீறியதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்து வருவதாக ஈரான் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஈரான் தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதனிடையே ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்க புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இது தொடர்பாக ஈரானுக்கு அவர் கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் விதமான புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது தொடர்பாக ஈரான் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும், தவறினால் தமது இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனிடையே ஈரானுக்கு ட்ரம்ப் அனுப்பிய கடிதம் குறித்து ஈரான் ஓமன் வழியாக பதில் அனுப்பியது. அதில் தங்களது அணுசக்தி திட்டம் என்பது முழுக்க முழுக்க பொதுமக்கள் நலன் கருதி எரிசக்தி நோக்கங்களுக்காக மட்டுமே என ஈரான் தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த நிலையில் அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்திற்கு உடன்பட மறுத்தால் ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு முன்பு அவர்கள் பார்த்திடாத வகையில் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அவர் மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் ஈரான் மீது இரண்டாவது கட்ட வரி விதிப்புகளை சுமத்த வேண்டியிருக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். ஆனால் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் தொடர்ந்து மறுத்து வருகிறது. இது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.